கேட்டா கலெக்டர் இப்படியே சொல்லி கள்ளக்குறிச்சி டெஃபர் பண்ணிருக்காங்க. இது எதனால டெஃபர் பண்ணாங்க, ஏன் பண்ணினாங்க? கள்ளக்குறிச்சிக்கு வராம எந்த பக்கமும் கனெக்ஷன் பண்ண முடியாது.
இப்போ உங்க
இது எதுக்காக நிறுத்தினாங்க? இந்த கலெக்டர்கிட்ட கேட்கறதுக்கு வந்து யாருக்குமே நாதி இல்லையா? அதுதாங்க இப்ப எங்களுடைய இதுவே. கள்ளக்குறிச்சிக்கு பேமெண்ட் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நிறுத்தி வச்சிருக்காங்கன்னா எதனால் நிறுத்தி வச்சாங்க?
11 ஊர்ல 10 ஊர் கொடுத்தாச்சு.
கள்ளக்குறிச்சி வராம எந்த பக்கம் கனெக்ஷன் கொடுக்க முடியும்?
கள்ளக்குறிச்சி மட்டும் தான்.
எங்க இன்னொரு ஏரி ஓரம் வரைக்கும் பணம் கொடுத்தாச்சு. இந்த கள்ளக்குறிச்சி ஒண்ணு மட்டும்தான் கொடுக்க வேண்டியது. ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல ஒத்துக்கிறான். இங்க வந்து இங்க இருக்கிறவங்க ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சொன்னா என்ன அர்த்தம்? கள்ளக்குறிச்சி வளர்ச்சி அடையணுமா வேணாமான்றது வந்து முடிவு பண்ண வேண்டியது உங்க கையில இருக்குது.
இல்லை இல்லை, இது இந்த எலெக்ஷன் வரைக்கும் நம்ம எதுவும் பேச முடியாது.
பார்த்து பண்ணு.
முடிஞ்ச உடனே அதுக்கு ஏற்பாடு என்ன பண்ணிடலாம். முடிஞ்ச உடனே அதுக்கு ஏற்பாடு பண்ணிடலாம்.
எங்களுக்கு வேண்டியது கள்ளக்குறிச்சிக்கு வரணுங்க, அவ்வளவுதான்.
எலெக்ஷன் வரைக்கும் இப்போ எதுவும் பண்ண முடியாது. இப்போ இல்லை, ரெடி பண்ணிடலாம். அதுதான் அண்ணா சொல்லிட்டாரு, ரெடி பண்ணிடுவோங்க.
கொஞ்சம் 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 கொஞ்சம்.
அண்ணா என்ன இது?
நீங்க மற்றவங்களுக்கு போகணுங்க ஐயா.
அண்ணா இல்லண்ணா, அவங்க ரெண்டு பேரும் போதும்ண்ணா. அவங்க ரெண்டு பேரும் போதும். தலைவர் செயலாளர் அவங்க ரெண்டு பேரும் போதும்ண்ணா. தயவு செஞ்சு பெரிய வார்த்தை.